உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management.
Tesla training academy Attur. NEET தேர்வை ஈஸியா வெல்லுங்க.
ஐயா 86 வயசு ஆயிடுச்சு டாக்டர் ராமதாஸுக்கு, அவருக்கு என்னங்க இன்னும் ஆட்சி ஆளுங்க பையனை முன்னாடி விட வேண்டியது தானே என்று கருத்து பாமக கூட பிளவுபட ஆரம்பித்து விட்டது. இந்திய அரசியலில் வாக்கு வங்கி ரீதியாக பார்க்க போனால் நாம் தமிழர் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி போன்ற கட்சிகள் எடுத்துக்கொண்டு விட்டாலும் கண்டிப்பாக இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் ஒரு இறங்கு முகம்தான் நான் பார்க்கிறேன் 2026.
ம்.
ஆனால்
ஒரு வார்த்தையை வந்து கொச்சையாக பேசுறாருன்னு உடனே நடவடிக்கை எடுக்கிறாங்கல்ல, இப்படி ஒரு கிளீனிங் வேலையை ஏன் செய்யணும்?
ஏங்க பொன்முடி மேல ஆக்ஷன் எடுக்கிறீங்க, உதயநிதி மேல ஏங்க எடுக்கலீங்க? அண்ணாமலைக்கு பதவி உயர்வு கிடைக்கப் போகிறதே தவிர பதவி இறக்கம் இல்லவே இல்லை. அண்ணாமலைக்கு இருக்கக்கூடிய ஒரு பதவி என்பது மத்திய பாஜகவில் காத்து கொண்டிருக்கிறது என்பதைத்தான் நேற்று சூச்சகமாகவே அமித்ஷா சொல்லிவிட்டார்.
ம்.
இருப்பினும் டெல்லியில் எனக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள்
2017ல இருந்தே நயினார் நாகேந்திரன் அந்த இடத்துக்கு வர வேண்டியவர், அவருக்கே இது ரொம்ப லேட்டு தான் அப்படின்னு சொல்றாங்க.
உண்மை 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 உண்மைதான் உண்மைதான். அவருக்கு ஒரு கட்சியில் பல வருடங்கள் பணிபுரிந்த பிறகுதான் அந்த கட்சியினுடைய விஜயை பற்றி பொதுமக்களுக்கு இன்னும் தெரியவே இல்லைங்களே. அவர் வந்து கமலஹாசன் மாதிரி போவாரா, ரஜினிகாந்த் மாதிரி போவாரா, டபால்னு வித்துட்டு ஆயிடுவாரா, அதெல்லாம் ஒன்றும் புரியலைங்களே. அவர் யாருக்கு எதிரி?
ம். ம்.
ஆனானப்பட்ட அரவிந்த் கெஜ்ரிவால் 3 ஊதி போயிட்டாங்க. அரசியல்னா 4 இடத்துல வேர்வை கொட்டணுங்க.
ம்.
நான் அரசியலை பார்த்திருக்கேன். வைகோவுடைய நடைபயணம் அந்த மாதிரி ஒரு நடைபயணத்தை வச்சிருக்காரா விஜய்?
ம்.
ஏசி கார்ல வந்துட்டு ஏசி கார்ல போறாரு, அரசியல் பேசுறாரு.
ஓகே.
அந்த ஓட்டுல 2% மேல இருக்காதுங்க அவருக்கு, 3% மேல இருக்காதுங்க சிவா.
ஓகே.
2026 தமிழக சட்டமன்ற தேர்தல் இரு தலை திமுக வர்சஸ் ஏடிஎம்கே ஆயிடுச்சு. முனை போட்டி இருக்காது, 2 முனை போட்டி தான். செந்தில் பாலாஜி, KN Nehru, Ponmudi போன்றவருடைய கருத்தில் பார்த்ததில் திமுகவில் ஒரு இம்ப்ளோஷன் இருக்குது, ஒரு வெடி இருப்பதை நான் பார்க்கிறேன்.
ம். ம்.
அது திமுகவிற்கு ஆபத்தாகத்தான் முடியும்.
ஓகே.
2026 கண்டிப்பாக தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் இருக்கும். அந்த ஆட்சி மாற்றம் கூட.
நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு மரியாதைக்குரிய டெல்லி ராஜகோபாலன் சார் இருக்கிறாங்க, அரசியல் விமர்சகர், பல்வேறு தரப்பிலும் தம்முடைய பார்வையை பகிர்ந்திருக்கிறார். இப்போது பாஜகவில் நிலவக்கூடிய சில நிலவரங்கள் குறித்து நம்ம அவரிடம் கேட்டறிய போறோம். சார் வணக்கம் சார்,
நமஸ்காரம் சிவா. நமஸ்காரம் நமஸ்காரம்.
எப்படி இருக்கீங்க சார்?
பரபரப்புடன் செய்திகளை தருவதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறேன். தங்களுடைய நேயரிடம் நான் நேரடியாக பேசுவதற்கு சிவா ஒரு வழி அமைத்து கொடுத்தார். நன்றி சிவா உங்களுக்கு.
Super sir. Delhi எப்படி இருக்கு?
ஒரு பாகிஸ்தான்ல சென்ட்ரிக்கா இருந்தது.
ஓகே.
ஸோ ஆக மொத்தம் டெல்லி அரசியல் பூகம்பம் இல்லை, சாதாரண பூகம்பம் இருந்தது.
ஓகே.
தமிழ்நாட்டில் பாஜகவுடைய நிலவரம் அப்படிங்கிறது ரொம்ப சூடா இருக்கு. அதனால தான் டெல்லி குறித்து கேட்டேன்.
டெல்லி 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 பூகம்பம் இருக்கோ இல்லை, தமிழ்நாடு பூகம்பம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு வயத்தில் புலியை கரைத்து விட்டது சிவா.
நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு பக்கம் வயிற்றுல புளிய கரைச்ச ஒரு மூவாக பாஜகவுடைய மூவ் இருக்கு. பாஜகவுடைய இந்த திட்டம், இந்த மூவ் அப்படிங்கிறது சடனா நடந்ததுன்னு நினைக்கிறீங்களா? எப்படி இதோடைய ஸ்ட்ராட்டஜி வகுக்கப்பட்டிருக்கு?
கடந்த 3-4 மாதங்களாகவே அமித்ஷா அவர்கள் டெல்லி தேர்தலுக்கு பிறகு மேற்கு வங்காளம், பீகார், தமிழகத்தின் மீது குறிவைக்க ஆரம்பித்தார். அதற்காக வழிமுறையை தான் சென்ற மாதம் அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு அழைத்தார். நேற்று சென்னைக்கே வந்திருந்தார். ஆக மொத்தம் அமித்ஷாவுடைய அணுகுமுறை, அப்ரோச் எப்படி என்று கேட்டால், ஊழல் அரசு திராவிட முன்னேற்ற கழகத்தை வேரோடு புடுங்கி எறிய வேண்டும் என்பதுதான் அவருடைய கருத்து.
ஓகே. ம்.
அதை டைம்ஸ் now போன்ற ஆங்கில தொலைக்காட்சி, CNN news 18 என்ற ஆங்கில தொலைக்காட்சியில் மிக மிக தெளிவாக சொல்லிவிட்டார்.
ம்.
அதைத்தான் நேற்று மீண்டும் வலியுறுத்தினார் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில்.
ஆக்சுவலி பாஜக மேல வேற ஒரு விமர்சனமா ஒரு பார்வை இருக்கு. அதிமுகவை மேலும் பிளவுபடுத்தி தான் அவர்களை தன்வசப்படுத்தி இருக்கிறார்கள் அப்படின்னு. ஆக்சுவலி என்ன நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்த மட்டும் பிளவுபடுவது என்பது இந்திய அரசியலில் அனைத்து கட்சிகளுக்கும் வைகோ பிளவுபடுதியா? எங்க அவ்வளவு தூரம் சொல்றீங்களா சிவா?
ம்.
நேத்தி காத்தால ஐயா 86 வயசு ஆயிடுச்சு டாக்டர் ராமதாஸுக்கு, அவருக்கு என்னங்க இன்னும் ஆட்சி ஆளுங்க பையனை முன்னாடி விட வேண்டியது தானே என்ற கருத்து பாமக கூட பிளவுபட ஆரம்பித்து விட்டது. இந்திய அரசியலில் கடந்த 2014ஆம் ஆண்டிற்கு பிறகு நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு, காங்கிரஸ் முக்த் பாரத் என்று சொன்ன பிறகு 2019 2024 காங்கிரஸ் அழிந்ததன் காரணமாகத்தான் மாநில கட்சிகள் மிக தெளிவாக இருந்தது.
ம்.
இப்பொழுது மாநில கட்சிகள் பிளவுபட ஆரம்பித்து விட்டது. திரிணாமுல் காங்கிரஸாக இருக்கட்டும், உத்தவ் தாக்கரே என்ற சிவசேனாவாக இருக்கட்டும், அகிலேஷ் யாதவுடைய சமாஜ்வாதி பார்ட்டியாகட்டும், அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஆம் ஆத்மி கட்சியாக எல்லாமே பிளவுபட ஆரம்பிச்சிடுச்சு. இன்க்ளூடிங் PMK, VCK. விசிகேல பாருங்க, அவர் ஆதவ் அர்ஜுனா வெளில போயிட்டார்.
ம்.
So there is a split in every party.
okay.
So பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து எடப்பாடியை எதிர்பார்த்தாங்களா அல்லது seeman ஐ எதிர்பார்த்தாங்களா? எனக்கு தெரிஞ்சு கடந்த முறை நம்ம பேசும்போது நீங்க சொன்னீங்க தமிழ்நாட்டில் பாஜக நாதக ஒரு கூட்டணி கூட அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நீங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் ரிவீல் பண்ணியிருந்தீங்க.
ஆமா, கரெக்ட் கரெக்ட், உண்மைதான். எனக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள் கண்டிப்பாக இன்று நாம் இருப்பது ஏப்ரல் 12ஆம் தேதி சனிக்கிழமை இதை ஒளி செய்கிறோம்.
ஆ.
அக்டோபர் நவம்பர்ல பாருங்க, ரொம்ப சூடு பிடிச்சிரும் சிவா.
ஓகே.
ஓகே.
அதுல நிச்சயம் தாங்கள் கூறுவது மாதிரி நாம் தமிழர் கட்சியை வளைத்து போடுவதில் சில மும்முரமான தீவிரமான நினைவுகள் எடுத்துக் கொள்கிறார்கள். கண்டிப்பாக அது நடந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஆக மொத்தம் எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையில் NDA தீவிரமான ஒரு வலுவான கூட்டணியாகத்தான் இருக்கும் என்று பல அரசியல் நோக்கர்கள் டெல்லியில் கருதுகிறார்கள், இன்க்ளூடிங் காங்கிரஸ் லீடர்ஸ். எங்கிட்ட ஒரு மூத்த காங்கிரஸ் லீடர் இன்று காலை பேசும்பொழுது கூட சொன்னார் அத்தை.
ஸோ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஒரு வலுவிழந்த ஒரு கட்சியாக பார்க்கப்படுற சூழ்நிலை வந்துருச்சு. அப்படி இருக்கும் பொழுது ஏற்கனவே பாமகவுக்கும் இதே நிலைமை தான். இந்த கட்சிகளோட கூட்டணி பாஜக வைப்பது அப்படிங்கிறது பாஜகவுக்கு பலமா அல்லது அதிமுக பாமகவுக்கு பலமா?
தமிழக மக்களுக்கு நல்லது நடக்கும். 2026 திமுகவிற்குத்தான் பலவீனம் என்று நான் கருதுகிறேன். காரணம், இந்த கூட்டணி சிவா, கடந்த 40 ஆண்டுகளாக நான் தமிழக அரசியலில் நேரில் ஐயா கருணாநிதி ஐயா அவர்கள், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், ஐயா MG Ramachandran போன்றவர்களுடன் நான் பழகியேன். காமராஜருடன் சின்ன வயசுல இருக்கும்போது ஜஸ்ட் I was reporter. அன்று முதல் இன்று வரை ஐயா ஸ்டாலின் அவர்களோட கட்சி என்பது வளரும்.
ஓகே.
டிடிவி தினகரன் கிட்ட போய் டெபாசிட் இழந்தாங்களே RK நகர்ல, அப்புறம் திமுக ஆட்சி அமைக்கவில்லையா? அம்மையார் ஜெயலலிதா தோற்று போகவில்லையா?
ஓகே.
ஏன் கருணாநிதியே தோத்து போகலையா?
ம்.
அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கத்தான் இருக்குங்க அரசியல்ல.
ம்.
நான் டெல்லியில் கண்டிப்பாக நான் சொல்ல முடியும், மாயாவதி என்ற ஒரு ஆளுமையுள்ள அம்மையார் இப்பொழுது மிகவும் ஒரு தூய்மையான நிலைமையில் இருக்கிறார்.
ஓகே. ம்.
நாளைக்கு அவன் she may bounce back. யார் கண்டாங்க? இதே காங்கிரஸ் ராகுல் காந்தி தலைமையை எடுத்துவிட்டு மல்லிகார்ஜுன் கார்கே தலைமையை எடுத்து விட்டு பிரியங்கா வந்தாங்கன்னா she may come back. 2029 Congress ஆட்சி அமைக்கலாம். ஆக மொத்தம் எந்த அரசியல் கட்சியும் நாம் ரைட் ஆஃப் பண்ண முடியாது என்பதுதான் என்னுடைய 40 ஆண்டு கால அரசியல் நிருபராக ஆசிரியராக இருந்ததனுடைய ஒரு கருத்து.
ஓகே. அப்போ தமிழ்நாட்டில் 2026 நோக்கி போகும் பொழுது எந்த கட்சிக்கு இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா, இந்த கட்சிக்கு ஏறுமுகம் இந்த கட்சிக்கு இறங்குமுகம்னு இருந்திருக்கு. 2026 இந்த சினாரியோ எப்படி இருக்கும்?
3-4 விதங்களாக நாம் பிரிக்கலாம். ஒன்று, ஓட்டு வங்கி, வாக்கு வங்கி. நான் ஒரு ஆங்கில தொலைக்காட்சிக்கு ஆலோசகராக இருப்பதனால் இத்தனை முதுமை வயதிலும் என்னை அவர்கள் கூப்பிடுகிறார்கள். கடந்த 20 வருடங்களாக டைம்ஸ் now என்று சொல்லக்கூடிய ஆங்கில தொலைக்காட்சிக்கு டெல்லியில் நான் ஆலோசகராக இருக்கிறேன். எங்களுக்கு வரக்கூடிய சில datas, every month we get datas from every state. தமிழகத்தில் வாக்கு வங்கி என்பது அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் குறைந்து விட்டது சிவா.
ஓகே.
அதை நாம் தமிழர் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி போன்ற கட்சிகள் எடுத்துக்கொண்டு விட்டாலும்
ம்.
வாக்கு வங்கி ரீதியாக பார்க்க போனால் கண்டிப்பாக இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் ஒரு இறங்கு முகம்தான் நான் பார்க்கிறேன் 2026.
ம்.
ஆனால் கூட்டணி வைத்துக் கொண்டு சமாளிக்கக்கூடிய திறமை MK ஸ்டாலினுக்கு இருப்பதனால், அதே திறமை எடப்பாடி பழனிசாமிக்கு நேற்று முதல் ஆரம்பித்து விட்டதனால் கடுமையான போட்டியாக இருக்கும்.
ம். ம். ம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது ஆன்டி இன்கம்பன்சி 5 வருடங்களில் அவருடைய ஆட்சி மீது வெறுப்பு பொதுமக்களுக்கு வந்துவிட்டது.
ஓ.
போதைப் பொருள், கள்ளச்சாராயம், வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாமல் போனது, சில கருத்துக்கள் அமைச்சர்கள் மூலமாக பொன்முடி போன்றவர்கள் சொல்லுவது, அடிக்கடி ரெய்டு வருவது, அதை தவிர எதை எடுத்தாலும் சென்டர் சென்டர் ஒரு அனுதாப அலையை ஓட்டு வாக்கி விட்டார் நரேந்திர மோடிக்கு எதிராக மு.க.
ம். ம். ம்.
ஸ்டாலின். எதுக்கு எடுத்தாலும் நரேந்திர மோடி திட்டினா எப்பவுமே ஒரு பால கீழே அடிக்க அடிக்க பந்து மேல ஏறுங்க,
ஆ. ம். ம்.
அது மாதிரி ஒரு சிம்பதி வரும். இந்த 3-4 பாயிண்ட் வச்சு பாத்தீங்கன்னா திமுகவிற்கு இறங்கு முகம், அதிமுகவிற்கு ஏறு முகம் என்று தான் என்னுடைய கருத்து சிவா.
ஓகே. ம்.
சார், இப்போ நீங்க MK Stalin அவங்க கட்சிக்குள்ளேயே இப்போ பொன்முடி ஒரு சீனியர் அமைச்சராக இருந்தாலும் கூட ஒரு வார்த்தையை வந்து கொச்சையாக பேசுறாருன்னு உடனே நடவடிக்கை எடுக்கிறாங்கல்ல, இப்படி ஒரு கிளீனிங் வேலையை ஏன் செய்யணும்? ஸோ நிச்சயமாக ஒரு கட்சியை வந்து வளர்த்தெடுக்கிற நோக்கத்தில் தானே அவங்க பண்ண முடியும்.
ஏங்க பொன்முடி மேல ஆக்ஷன் எடுக்கிறீங்க, உதயநிதி மேல ஏங்க எடுக்கலீங்க? ஒரு 50 பேர் 60 பேர் இருக்கக்கூடிய திடலில் பெரியார் இயக்கத்தை ஒரு சமூகத்தினரை வைணவம் சைவம் என்று கிண்டல் பேசினால் அதற்கு கைத்தட்டல் வரும் என்பதற்காக 50 பேருடைய கைத்தட்டலுக்கும் விசிலுக்கும் ஆட்பட்ட பொன்முடி இப்படி வாயில சனி வந்துருச்சு பாருங்க அவருக்கு.
ம். ம். ம்.
அதனால்தான் போச்சு. ஒண்ணு இல்ல, சுப்ரீம் கோர்ட்ல TR Balu ஒரு மனு தாக்கல் செய்தார், ராமர் என்பவர் மித் என்று. அவருக்கு அடுத்த வருஷம் பதவியே போயிடுச்சுங்க. அவர் தயாநிதி மாறன் மந்திரியா இருந்தாரு, ராஜா மந்திரியா இருந்தாரு, TR Balu மந்திரியா இல்ல.
ஓகே.
ஆக மொத்தம் இந்த சனி அடிச்சிருச்சு. நான் வந்து ஜோசியம் சொல்லல, நாவடக்கம் தேவை.
ம். ம். ம்.
யாகாவாராயும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லி இழுக்கப்பட்டு அந்த திருக்குறளை பொன்மொழிக்கு சமர்ப்பிக்கிறேன்.
சார், அண்ணாமலை அவர்களுடைய பாஜகவிலிருந்து அண்ணாமலை அவர்களுடைய பொறுப்பு மாற்றப்பட்டிருக்கிறது இல்லையா, அது பறிக்கப்பட்டிருக்குன்னு அதை ஹைலைட் பண்றாங்க. அது மாற்றப்பட்டிருக்குன்னு புரிஞ்சுக்கலாமா, எப்படி புரிஞ்சுக்கிறது?
தவறான கருத்து. அண்ணாமலைக்கு பதவி உயர்வு கிடைக்கப் போகிறதே தவிர பதவி இறக்கம் இல்லவே இல்லை. அண்ணாமலையுடைய அணுகுமுறை நரேந்திர மோடி சொல்லி கொடுத்தது.
ஓகே.
என் மண் என் மக்களை அந்த ஊர் அந்த பாத யாத்திரையை சிறப்பாக செய்து முடித்தது அண்ணாமலை.
ம்.
ஆக மொத்தம் அண்ணாமலைக்கு இருக்கக்கூடிய ஒரு பதவி என்பது மத்திய பாஜகவில் காத்து கொண்டிருக்கிறது என்பதைத்தான் நேற்று சூச்சகமாகவே அமித்ஷா சொல்லிவிட்டார்.
ம்.
இருப்பினும் டெல்லியில் எனக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள் கண்டிப்பாக பொதுச் செயலாளராக இருக்கிறார் அண்ணாமலை, அகில இந்திய பொதுச் செயலாளர்.
ஓகே.
அவர் தென்னிந்திய பாஜக ஒருங்கிணைப்பு தலைவராக ஆனாலும் ஆகலாம் என்று தான் சொல்லுகிறார்கள் டெல்லியில்.
ஓகே, அண்ணாமலை அவர்களுக்கு இப்போ அவர்கள் இருந்த அந்த பொறுப்புக்கு நயினார் நாகேந்திரன் வருகிறார் இல்லையா? கிட்டத்தட்ட நயினார் நாகேந்திரனை எந்த அளவுக்கு அந்த கட்சி நம்புறாங்க? எதற்காக அவர் இந்த இடத்துக்கு எப்படி தகுதியுடையவர் ஆகிறார் நயினார் நாகேந்திரன்?
அவருடைய ஆர்கனைசேஷன் கெப்பாசிட்டி, அவரே தானா ஜெயித்தாரு, நல்ல ஓட்டு வாங்குறாரு, பொதுமக்களிடையே நல்ல தொடர்பு இருக்கிறது.
ம்.
அசம்பிளியில் பேசும்போது கூட பொதுமக்களுக்காக பேசுகிறார்.
ஓ.
திராவிட முன்னேற்ற கழகத்தை அவர் அதாவது பாராட்டி பேசினாலும், மு க ஸ்டாலினை பேசினாலும், மு க ஸ்டாலின் அதற்கு நன்றி தெரிவித்து அன்புடன் எதிர்கட்சி தலைவர் சொன்னதை நான் வரவேற்கிறேன் என்று சொன்னாலும் பொதுமக்கள் கான்சென்ட்ரேஷன் இருக்கு பாருங்க, அது ஒரு அப்ரோச்.
ம்.
இப்ப அண்ணாமலை அப்ரோச் வேற இருக்கும்.
ம்.
அவர் 100 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போவாரு, நயினார் நாகேந்திரன் 80 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போவாரு.
ஓகே. ம்.
ஆக மொத்தம் ஒரு போய் இலக்கு ஒரு இடத்தை அடைக்க வேண்டும் என்றால் இருவரும் அடைந்து விடுவார்கள்.
யா.
இருப்பினும் அண்ணாமலைக்கு இருந்த வேகம் நயினார் நாகேந்திரனுக்கு சுவாபாவமாகவே இருக்காது, இருக்கவும் முடியாது.
ம்.
காரணம், இருவரும் அண்ணாமலை ஒரு பதவியிலிருந்து வெளியே வந்தவர், இளைஞர். நயினார் நாகேந்திரனுக்கு பதவியில் இருந்தவர், அம்மையார் ஜெயலலிதாவிடமும் ஓ பன்னீர்செல்வம் மந்திரியாக இருந்தவர், அவருக்கு விஷயம் தெரியும், பொதுமக்களிடமிருந்து பழகியவர்.
ம். ம். ம்.
அண்ணாமலைக்கு விட அவருக்கு விஷயங்கள் அதிகமாக தெரிந்தாலும் இருவரும் அவர் அவர்களுடைய ரீதியில் தலைமையை ஒரு தலைமை தாங்கக்கூடிய அளவிற்கு இருக்கிறது. என்னாலும் அண்ணாமலை இடத்தை நிரப்ப முடியாது நயினார் நாகேந்திரனால்.
ஓகே.
எப்படி பீப்புள்ஸ் பிரசிடென்ட் என்று APJ Abdul கலாமை ஒரு காலத்தில் போந்து தள்ளினார்களோ, அடுத்ததாக வந்த பிரதிபா பாட்டீல் அதனால் பண்ண முடியல.
ஓகே. ஆ. ஆ. ம்.
இப்பொழுது நரேந்திர மோடிக்கு இருக்கக்கூடிய வேகம் மன்மோகன் சிங் இல்லை.
ம். ம்.
ஸோ இதெல்லாம் ஒரு ஒரு அதை தவிர நயினார் நாகேந்திரனுக்கு கட்சியை வளர்க்கக்கூடிய பிரச்சனை, அவர் ஆர்கனைசேஷன் மேன், அதனால கட்சி வளரும். சாஃப்டா இருந்து பண்றது வேற, அவரு புஷ் பண்றது வேற.
ஓகே. ஆ.
ஆனா நாங்க கேள்விப்படும் பொழுது 2017 இருந்தே நயினார் நாகேந்திரன் அந்த இடத்துக்கு வர வேண்டியவர், அவருக்கே இது ரொம்ப லேட்டு தான் அப்படின்னு சொல்றாங்க.
உண்மை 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 உண்மைதான் உண்மைதான். அவருக்கு ஒரு கட்சியில் பல வருடங்கள் பணிபுரிந்த பிறகுதான் அந்த கட்சியினுடைய கொள்கைகள், கோட்பாடுகள், அணுகுமுறைகள் தெரியும். எந்த தலைவருக்கா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி. இப்ப நானே ஒரு பத்திரிகை விட்டு இன்னொரு பத்திரிகை நிருபராக போனால் கூட டெல்லியில் அதனுடைய ஆழத்தை தெரிந்து வேண்டும்.
ம். ம்.
எப்பவுமே ஆழத்தை பார்த்து தான் காலை விடணும்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாதிரி நயினார் நாகேந்திரனுக்கு 7 வருடம் என்பது இந்த கூலிங் ஆஃப் பீரியட் இருக்குது பாருங்க, அது நல்ல ஒரு இயக்கத்தை கொடுத்தது.
ஆ.
எப்படி வைரமுத்து மீது அந்த ஆண்டாள் மீது ஒரு ஒரு கருத்து வைத்த போது ஒரு அந்த சர்ச்சைக்கு தலைமை தாங்கியது நயினார் நாகேந்திரன்.
சர்ச்சை வந்தது.
ஆக மொத்தம் அதிலிருந்தான் அவருக்கு கொள்கை புரிந்தது.
ஓகே, இன்றளவும் இன்னொரு பேச்சு வந்து பேசப்படுகிறது, நீங்க அதை கேள்விப்பட்டிருப்பீங்க நிச்சயமாக. எடப்பாடி அவர்களுக்கு அண்ணாமலை கம்ஃபர்டபிலிட்டியா இல்லை அப்படிங்கிறதுனால அண்ணாமலை அந்த பொறுப்புக்கு மாற்றப்படுகிறார், நயினார் நாகேந்திரன் வருகிறார், அப்புறம் தான் எடப்பாடியை வந்து அலைன்ஸ் வைக்கிறத பிஜேபி கன்ஃபார்ம் பண்ணுது. இப்படியான ஒரு டிராமா பின்னாடி நடந்திருக்கிறதாக பேசப்படுது. இப்படி இந்த சீக்வன்ஸ் நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அது நம்ம பத்திரிகைக்காரனாக சொல்ல போனால் உண்மை பொய் இரண்டுமே ஒத்துக்கொள்ளலாம். ஆனால் நான் ஒரு தனிப்பட்ட முறையில் அமித்ஷா அவர்களை நன்றாக புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு பிரதி மாதம் நான் அவரை பார்ப்பதனால், ஐயா எடப்பாடி பழனிசாமி அணுகுமுறையை புரிந்து கொண்டதனால் இது ஒரு பொய்யாகத்தான் இருக்கும்.
ஆ. ம்.
இன்னொரு கட்சிக்கு இந்த கட்சிக்கு என்னங்க சம்பந்தம்?
ம். ஓகே.
இப்போ இன்னைக்கு விஜய் கூட சொல்லியிருக்காரு, பங்காளி, கூட்டாளி, முதலாளி, நோயாளி என்னமோலாம் சொல்றாரு விஜய்.
ம். ம்.
அதனால கருத்து தெரிவிப்பதற்கு ஒன்றும் தப்பு கிடையாது.
ம்.
அது மாதிரி இன்னொரு கட்சியினுடைய ரீதியில போய் பார்த்து அண்ணாமலைக்கோ இல்ல அண்ணாமலை அதிமுகவிற்கோ சொல்லுவது என்பது அரசியல் நாகரிகம் இல்லை என்று தான் எனக்கு தெரிகிறது.
ஓகே. ம்.
அவருக்கு அந்த மாதிரி கண்டிஷன் போட்டிருக்க மாட்டாங்க சார். அவங்களுடைய லார்ஜர் பர்ஸ்பெக்டிவ் டிஎம்கேவை ரிமூவ் பண்ணணும் ஆட்சியிலேருந்து தானே தவிர இது அண்ணாமலைக்கு ஒன்றும் சப்ஸ்டக்கல் இருக்க மாதிரி நான் பார்க்கலைங்க.
ஓகே. ஓ!
அப்படி பார்க்க போனீங்கன்னா சிவா, நான் ஒன்னேன்னு கேட்கிறேன், அண்ணாமலையை பத்தியே நம்ம பேசுறோமே, செங்கோட்டை எங்க போனார் இப்போ?
ஓகே. ம்.
இருக்கிற இடமே தெரியும் அவருக்கு.
ஓகே.
கடைசி எந்த சங்கம் ஆக வேண்டுமோ அதே இடத்தில் செங்கோட்டையனும் வந்து சேர்ந்துட்டாரு.
ஆ.
அதே அமித்ஷாவை பார்த்தாரு. இப்ப எங்க பாய்ச்சாரு? அதே மாதிரி இப்ப விசிகாவோட நிலைமை என்ன?
ஓகே.
பாமக உடைந்தால் விசிகாவோட நிலைமை ஆக மொத்தம் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு மாதிரி கோட்பாடுகள் இருக்கும்.
எ
அடுத்த கட்சியை பற்றி அவர்கள் பேசுவது அது நாகரிகம் அல்லது அரசியலாக தெரியல எனக்கு.
அதாவது செங்கோட்டையன் தான் பாஜகவோடு கூட்டணி வைப்பதற்கு விருப்பப்பட்டார். எடப்பாடி ஸ்டார்டிங்ல அந்த ஐடியால இல்லை, வேற வழி இல்லாம இப்ப விஜய் கூட அதை தானே குறிப்பிடுறாரு. அதிமுக ஒரு நிர்பந்த கூட்டணியாக தான் பாஜகவுடன் இணைந்திருக்கிறது, திமுக ஆல்ரெடி மறைமுக கூட்டணியாக பாஜகவுடன் இருக்கிறது அப்படிங்கிறது தான் அன்னைக்கு ஸ்டேட்மெண்டா குறிப்பிடுறாரு விஜய்.
விஜயினுடைய கருத்து பற்றி அரசியல் ரீதியாக பார்க்க போனால் விஜய் ஒன்று அன்டெஸ்டட் லீடர். அது ரகடா நையன்னு ஹிந்தியில சொல்லுவாங்க. அது போய் அடி தளத்தை இது பண்ணியிருக்கணும். அது சொபிஸ்டிகேட்டட் ஏசி கம் ஒரு ரூம்ல உட்காந்து அரசியல் செய்யக்கூடியவர். இருப்பினும் செங்கோட்டையன் பற்றி அதிமுக காங்கிரஸ் அதிமுக பாஜக உறவு பற்றி எங்க விஜய் போன்றவர்கள் தலைவர்கள் எல்லாம் ஒரு கருத்து தெரிவிப்பது என்பது என்னமோ அது உகந்ததல்ல. காரணம், விஜயை பற்றி பொதுமக்களுக்கு இன்னும் தெரியவே இல்லைங்களே. அவர் வந்து கமலஹாசன் மாதிரி போவாரா, ரஜினிகாந்த் மாதிரி போவாரா, டபால்னு வித்துட்டு ஆயிடுவாரா, அதெல்லாம் ஒன்றும் புரியலைங்களே. அவர் யாருக்கு எதிரி?
ம்.
காங்கிரசுக்கும் எதிரி, கம்யூனிஸ்டுக்கும் எதிரி, திமுகவுக்கும் எதிரி, அதிமுகவுக்கு.
ம்.
அவருடைய கோட்பாடு என்ன? ஆனானப்பட்ட அரவிந்த் கெஜ்ரிவால் 3 ஊதி போயிட்டாங்க.
ம்.
விஜய் எல்லாம் அரசியல் ரீதியாக பார்க்க போனால் அது சரிப்பட்டு வராது.
ம்.
அது திமுகவுடைய முகமூடியாகத்தான் அண்ணாமலை கருதுகிறார், நான் கருதுகிறேன், அதிமுக கருதுகிறது என்று தான் பேச முடியும். அரசியலை நன்றாக புரிந்தவன் நான்.
ஓகே.
அவர் வந்து விஜயினுடைய அரசியல் அவருக்கு ரசிகர்கள் இருக்கிறார்கள், பாராட்டுதல்கள். ஆனால் அந்த ரசிகர்கள் மட்டுமே ஓட்டாக மாறுமா தெரியாது. அவருடைய அரசியல் அணுகுமுறைகள் யாருக்கான ஒருத்தருக்கு அகேன்ஸ்டா இருக்காங்க, எல்லாருக்குமே அகேன்ஸ்டா என்னங்க பின்னது?
ஈவன் நாம் தமிழர் கூட இணைய மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு சூழல் தான் இருக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு.
கடைசியில் அவர் இருக்கக்கூடிய இடத்தை அவர்கள் பத்திரமாக வைத்துக் கொண்டீங்க. ஒரு பரந்தூர் விமான நிலையத்துக்கு போறேன்னுட்டு எல்லாரும் வீட்டுல கொண்டு வந்துட்டு பேசிட்டு போயிடுறாரு.
ம்.
அது என்னது அது கதை?
ம். ம்.
அரசியல்னா சொபிஸ்டிகேஷன் கிடையாதுங்க.
ஓகே.
அரசியல்னா 4 இடத்துல வேர்வை கொட்டணுங்க.
ம்.
நான் அரசியலை பார்த்திருக்கேன். வைகோவுடைய நடைபயணம், என் மண் என் மக்கள், வயநாடுடைய நடைபயணம், அந்த மாதிரி ஒரு நடைபயணத்தை வச்சிருக்காரா விஜய்?
ஓகே. ம்.
ஏசி கார்ல வந்துட்டு ஏசி கார்ல போறாரு, அரசியல் பேசுறாரு.
ஓகே.
அந்த ஓட்டுல 2% மேல இருக்காதுங்க அவருக்கு, 3% மேல இருக்காதுங்க சிவா.
ஓகே.
பட் வந்து ஒரு விஷயம் நீங்கள் சொல்றதுல நைஸ் டு சி என்னன்னா, இதே வைகோ அவர்கள் இப்போ தற்போது நடக்கிற இந்த பாஜக அதிமுக கூட்டணியை விமர்சிச்சிருக்கிறாரு. அதே சமயத்தில் நீங்கள் வைகோ செய்த ஒரு ப்ளஸ்ஸையும் சுட்டி காட்டுறீங்க. அவருடைய நடைபேரணி மாதிரி விஜய் நடத்திருக்கிறாரான்றதையும் சொல்றீங்க, சுட்டி காட்டுறீங்க.
அது வைகோ மூத்த தலைவர் தமிழகத்தில் அவரை மாதிரி தமிழுக்காகவும் எல்டிடியினுடைய தலைவருக்காகவும் போட்டி போட்டுக்கொண்டு செய்தார்கள். ஐயா வைகோவை நான் நன்கு அறிவேன், அவருடன் அயல்நாடு சென்றிருக்கிறேன், அவருடன் நான் பார்த்திருக்கிறேன். ஆக மொத்தம் வைகோவுடைய உணர்ச்சி பட்டவர் அவர்.
ஓகே.
அவர் அண்ணாமலையை பற்றியோ அல்லது அதிமுக பற்றி கருத்து சொன்னால் அவருடைய நிலைமை என்ன?
ஓகே.
கருணாநிதியை பற்றி அவ்வளவு கிண்டலாக கேலியாக சாரசாரமாக பேசினாரே, அவர் எங்கு இருக்கிறார் இப்பொழுது? சரணாகதி அடைந்து விட்டாரே மு க ஸ்டாலின் காலில்.
நிறைவு கருத்தாக 2026இல் பாஜக அதிமுக இந்த கூட்டணி அப்படிங்கிறது உடன் பாமகவும் இருக்காங்க. இது எப்படி இருக்க போகிறது? 2026 தேர்தல் களமாக எப்படி இருக்க போகிறது? ஒரு தனிப்பட்ட கட்சி பேஸ் பண்ணி இல்லாம 2026 எலெக்ஷன் எப்படி இருக்க போகிறது? ஆடியன்ஸா நமக்கு எப்படி இருக்க போகுது?
சூடு பறக்க இருக்கும் சிவா, ரொம்ப சூடு பறக்குங்க.
ஓகே.
அதுல போராத வரைக்கும் 2026 தமிழக சட்டமன்ற தேர்தல் இரு தலை திமுக வர்சஸ் ஏடிஎம்கே ஆயிடுச்சு. இப்போ 5 முனை போட்டி இருக்காது, 2 முனை போட்டித்தான், நேரடியான போட்டித்தான்.
ம். ம். ம்.
இதைத்தான் அமித்ஷா விரும்பினார்.
திரும்பவும் திரும்பவும்.
திரும்பவும் 2 முனை போட்டி.
ஓகே. அந்த
இதில் கண்டிப்பாக
ஓகே, அந்த 60s 70sல இருந்த மாதிரி.
17 இந்த மாதிரி இதன் மூலமாக திமுகவுடைய ஓட்டு வங்கி குறைந்தாலும் திமுகவுடைய அங்கங்கள் அந்த கூட்டணி ஒழுங்காக இருந்தாலும் என்னை பொறுத்த மட்டில் ஆட்சி மாறுதல் கண்டிப்பாக நடக்கும்.
ம்.
தேர்தல் களம் சூடாக இருக்கும். வட இந்தியாவில் தமிழகத்தின் மீது இருக்கக்கூடிய நோக்கம் என்பது நரேந்திர மோடிக்கும் ஸ்டாலினுக்கும் ஆகத்தான் அரசு மோதலாக இருக்கிறதே தவிர திமுக அரசிற்கும் பாஜக அரசுக்கும் இடையே மோதல்.
ம். ம்.
சில பிரச்சனைகளில் பொதுமக்கள் போதைப் பொருள் கள்ள சாராயத்தை பற்றி பார்த்ததில் செந்தில் பாலாஜி, KN Nehru, Ponmudi போன்றவருடைய கருத்தில் பார்த்ததில் திமுகவில் ஒரு இம்ப்ளோஷன் இருக்குது, ஒரு வெடி இருப்பதை நான் பார்க்கிறேன்.
ம். ம். ம்.
அது திமுகவிற்கு ஆபத்தாகத்தான் முடியும்.
ஓகே.
2026 கண்டிப்பாக தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் இருக்கும். அந்த ஆட்சி மாற்றம் கூட கூட்டணி ஆட்சியாகத்தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
நிச்சயமாக. அதே சமயத்தில் செயல் வேகம் எடுக்குதில்ல திமுக. இப்போ ஆளுநர் அவர்களுடைய அந்த 10 மசோதா விஷயத்தை இவங்க செயல்படுத்திட்டாங்களே, நிறைவேற்றிட்டாங்க இல்லையா? அவருக்கு அந்த அதிகாரமும் அங்கிருந்து பறிக்கப்பட்டவும் செய்யப்பட்டது.
அது நேச்சுரல். ஒரு ஸ்லிப் இருக்கத்தான் இருக்கும். ரெண்டு அதே சமயத்துல பொன்முடியினுடைய கருத்துல ஸ்லிப் ஆயிடுச்சு.
ம்.
எவ்வளவு தூரம் ஓரமா பண்ணாலும் கீழே இறங்கிட்டாங்களே. இது பாம்பு ஏணி பட ஸ்னேக் அண்ட் லேடர் கேம் மாதிரி தான்.
ஓகே.
மேல போவாங்க, டப்புன்னு கீழே இறங்கிடுவாங்க.
Okay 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 fine sir. நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். நீங்கள் இப்போவும் ஒரு வெடிகுண்டை வச்சிருக்கிறீங்க. அக்டோபர் மாதம் அது வெடிக்குதா அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். நிச்சயமாக நிறைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார். நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் நன்றி.